ஏலே, நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? வீட்ல இருந்து என் பிள்ளைகளை பாத்துக்கிட்டு சொல்லிட்டு போனேன். எதுக்குல உனக்கு அங்க வந்து பேதி எடுக்குது? அந்த கொண்டக்காரி குடுமியை பிடிச்சு தொங்கிட்டு வரி எதுக்குல? இல்ல, நீ நான் சொல்லியெல்லாம் கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ? அவளுக்கு எனக்குமே ஆகாது. நீ இப்படி அவ பின்னாடி தொங்கிட்டு தெரிஞ்சீன்னா அவ இனி ஒரு பைசாவுக்கு மதிப்பாள? நீ எதுக்கு இப்படி இருக்க தம்பி சேகரி? நீ என் பேச்சு கேப்பியா கேட்க மாட்டியால? பிறகு எதுக்கு அந்த குடுமிக்காரி பின்னாடி பிரச்சார வண்டியில போன? தம்பி சேகரி, இந்த ஊர் உலகம் உன்னை பத்தி என்னல நினைக்கும்? இல்ல என்னை பத்தி தான் என்ன நினைக்கும்? அக்கா என்னடானா அந்த கட்சியில சப்போர்ட் பண்ணிட்டு தெரியா, தம்பிக்காரன் இன்னொரு கட்சியில இருக்கான். இப்படி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணியாவல யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு நல்லா கேட்பாவ. ஜனங்க யார் நம்பி யார் வார்த்தை நம்பில ஓட்டு போடும்? என் மானத்தை வாங்குறே இருக்கல. இங்க பார் தம்பி சேகரி, இதுக்கு மேல அந்த குடுமிக்காரி பின்னாடி நீ போக கூடாது. போறத பார்த்தேன் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன். ஏன் போக மாட்டேன்? ஓட்டு சீட்டு கொடுக்க போறேன்னு போவ. பிறகு வார வீட்டை போற வீட்டுல அவளுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு நிப்பா. உன்னை பத்தி எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியோ? இங்க பார் தம்பி சேகரி, அக்கா ஓட்டு போட போகும்போது என் பின்னாடி வரணும். ஓட்ட போட்டோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அதுக்கு மேல அங்கன எங்கன தெருவுல எங்கனையா பார்த்தேன் உன்னைய, ஓட்டு சீட்டுக்கு பதிலா உன்னைய தூக்கி அந்த பெட்டிக்குள்ள போட்டு வந்துருவேன். ஆமா, இந்த திருத்தம் ரொம்ப அவசியம். முந்தாத்து பெஞ்ச மழையில நேத்து முளைச்ச கோரை உனக்கே தெரியல, எனக்கு தெரியாதோ? ஒழுங்கா நடக்கலன்னு வச்சுக்க, அந்த வீட்டு பக்கமே உன்னை சேர்க்க மாட்டேல. சேர்க்கல அந்த குடும்பக்காரி வீட்டுல போய் உட்காந்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு தெரியாத. அவளை அந்த ஊர்ல இருக்க விட மாட்டேன். போல உள்ள போ. இவனை வீட்டுல இருந்து என் பிள்ளைகளை பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனா இவன் பயணம் போயிருக்கான். ஒரு சொல்லுவார்த்தை கேட்காலையே. இனி எப்பயாவது அந்த குடும்பக்காரி கூடவே நிக்கட்டும், அப்ப வச்சுக்கிட்டே இவனை. சரி சரி, இவ்வளவு செஞ்சாச்சு, என்ன நாளைக்கு ஒரு நாள் ஓட்ட போட்டு அவரை ஜெயிக்க வச்சிடணும். அதுக்கு வர நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டுல உட்காந்து நம்ம வேலையில பார்த்துட்டு இருக்கலாம். போவோம், என்ன ஏதோ வேலை இருக்கான்னு கேட்கணும்.
சும்மா சீக்கிரமா போம்மா. பணத்தை எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு போகணும் போ. சாமி செல்லமாக்க பாத்துட்டாவனா? எம்மா அப்படியே டீ கடையில இருக்காவம்மா, இப்போதைக்கு வர மாட்டாவ. வீட்ல யாருமே இல்லாதனால தானே ஜன்னல் ஏறி குதிச்சு வந்திருக்கோம். நம்ம சீக்கிரமா பணத்தை எடுத்துட்டு வந்த வழியிலே எஸ்கேப் ஆகி ஓடிடலாமா? ஆனா ஒண்ணு செல்லமான்ட்டு கேட்டா மட்டும் பணத்தை நம்ம எடுக்கவே இல்லைன்னு சாதிச்சிடணும். நீ எதுவும் தேவையில்லாம உளறிடாதம்மா. அவிய கடையில இருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எப்படியாவது எடுத்துட்டு ஓடிடுவோம் மாமா. ஆ, சரி சாமிமா, ரூபாய் எங்க இருக்குன்னு பாரு. வேற எங்க இருக்கும்? இந்த பீரோல தான் அவிய ரூபாய வைப்பாவ. பீரோவோட சாவி பீரோக்கு மேல இருக்கும். சரிம்மா, சீக்கிரமா பீரோவை ஓபன் பண்ணு. பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவோம். ம், சரிம்மா, சத்தம் போடாம நில்லு. சாமி, பாத்துமா. எம்மா, சாவி இங்க தான் இருக்கு. சரிம்மா, பீரோவை சீக்கிரம் ஓபன் பண்ணு. இந்த செல்லமாண்டி நம்மள ரொம்ப லேசா நினைச்சிட்டாவம்மா. இன்னைக்கு தெரியும் நம்ம யாருன்னு. சாமி சீக்கிரமா. எம்மா, ஓபன் பண்ணியாச்சு. பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவோம். செல்லமாண்டி கிட்ட மாட்டிரவே கூடாது. ம், சரிம்மா, பணம் எங்க இருக்குன்னு தேடு. எம்மா, நம்ம பணத்தை அப்படியே ஒத்த பைசா கூட எடுக்கல. அவ்வளத்தையும் எப்படியோ நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. சரி சாமிமா, இந்த பணத்தை கடனுக்கு கட்டிடுவோமா? என்னது கடனுக்கா? ஆமாம்மா, வீடு இருபது லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வச்சிருக்கோம்ல, அதுக்கு அம்மா கொண்டு போய் கட்டிட்டுமாம்மா. மிச்சத்தை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கொடுத்துருவோம். எம்மா, இந்த பணம் எதுக்குன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, திரும்பவும் எதுக்குமா நீ இப்படி சொல்லியா? இல்லம்மா, கடனுக்கு கட்டிட்டா இந்த வீட்லயே நம்ம இருக்கலாம்ல. எம்மா, இத மட்டும் நான் எலெக்ஷனுக்கு செலவு பண்ணேன்னு வச்சுக்க, இந்த வீடு என்ன, இதே மாதிரி பல வீடு நான் வாங்குவேம்மா. அதுக்கப்புறம் அந்த ஓனரவியல் மட்டும் இல்ல, நானும் பத்து வீட்டுக்கு சொந்தக்காரியா இருப்பேன். அதனால இந்த பணத்தை எல்லாருக்கும் கொடுத்துருவோம். பணத்தை கொடுத்து ஓட்டு கேட்போமா, கண்டிப்பா எனக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. சரி சாமி, நீ ஜெயிச்சா அம்மைக்கும் சந்தோஷம்தான். ஆனா ஜெயிச்சிருவியாம்மா? என்னம்மா இப்படி கேக்குறா? உன் பிள்ளை மேல உனக்கே நம்பிக்கை இல்லையோ? இருக்குமா, ஆனா மத்தவியல நம்ப முடியாதுல்ல. எம்மா, அதுக்கு தான் பணம் கொடுக்கறோம். பணம் கொடுத்தா கண்டிப்பா நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பணத்தை வாங்கிட்டு வேற ஒருத்தவியலுக்கு அவிய ஓட்டு போட மாட்டாங்கம்மா. அதனால கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இருடா. ம், சரி சாமி. இந்த பணத்தை கொண்டு போய் எப்படி ஒரு ஒரு வீடா கொடுக்க? போலீஸ்காரங்கெல்லாம் நிப்பாவளேம்மா. எம்மா, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் ஒரு ஒருத்தவியலுக்கு கொடுத்துருவோமா? இல்லம்மா, வீடு வீடா போனா என்ன ஏதுன்னு கேப்பாவல்ல. எம்மா, ஓட்டு சீட்டு கொடுக்க வந்தேன்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு வந்துருவோமா? சாமி, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடலன்னா என்னம்மா பண்றது? அது எப்படிம்மா போடாம இருப்பாங்க? பணத்தை வாங்கிட்டா கண்டிப்பா நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லம்மா, நானும் உங்களுக்கு ஓட்டு போடியே அவியலுக்கு ஓட்டு போடியேன்னு எல்லார்கிட்டயும் பணம் வாங்குவேன். ஆனா எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போட போகாமலேயே வீட்லயே இருந்துருவேம்மா. பணத்தை மட்டும் எல்லா கட்சியில இருந்தும் வாங்கி வச்சிடுவேன். ஓட்டு யாருக்குமே போட மாட்டேம்மா. வெள்ளங்க ஒன்னே வச்சுட்டு மத்தவியல யோசிக்காதம்மா. மத்தவிய ரூபாய் வாங்கினா கண்டிப்பா ஓட்டு குத்திடுவாங்க. அப்படின்னா எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சத்திய வாங்கிருவோம்மா. ஆ சரிம்மா, நம்ம தான் ஜெயிக்கணும். அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். சரிம்மா, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஒருத்தருக்கா கொடுத்துட்டு வருவோம். மொத்த பணத்தை எடுத்துட்டு போனா அந்த வானரவிய மாட்ட மாதிரி நம்மளும் மாட்டிக்கிடுவோம்மா. ம் சரிம்மா, எல்லாருக்கும் ஓட்டு இருக்கான்னு கேட்டுட்டு ரூபாயை குடு. நீ பாட்டுக்கு சும்மா தூக்கி ரூபாயை கொடுத்துறாத. ஒரு ஓட்டுக்கு இத்தனை ரூபான்னு கணக்கு பண்ணி தான் கொடுக்கணும், சரியா? ம் சரி சாமிமா, வா கிளம்புவோம், நேராகுது. காலையில எல்லாரும் ஓட்டு போடுறதுக்குள்ள பணத்தை முழுசா கொடுத்து முடிச்சிடணும். அப்ப நம்ம எல்லாரும் நம்மளுக்கே ஓட்டு போடுவாங்க. ம் சரி சாமிமா. செல்லம்மாக்கா, என் மகளுக்கே உங்க ஓட்ட போட்டுருங்கக்கா. ஆ சரி ஷில்பா, வேற யாருக்கு நான் ஓட்டு போடுவேன்? உன் மகளுக்கு தான் போடுவேன். மீன்காரக்கா, நீங்களும் என் மகளுக்கே ஓட்டு போட்டுருங்கக்கா. ஆ சரி ஷில்பா, நம்ம ஊர்ல இருந்து ஒரு பிள்ளை நிக்குது எலெக்ஷன்ல. அவளுக்கு ஓட்டு போடாம நான் வேற யாருக்கு ஓட்டு போடுவேன்? என் ஓட்டு உன் மகளுக்கு தான். அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. நான் ஓட்டுக்கு எல்லாருக்கும் ரூபா கொடுக்கலாம் தான் வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டீங்களா? இதுக்கு மேல உங்களுக்கு ரூபா எதுக்கு கொடுக்கணும்? ஷில்பா, எதுக்கு அப்படி சொல்ற? எங்களுக்கு ரூபா வேணும். ரூபா தந்தாதான் ஓட்டு போடுவோம். என்னக்கா நீங்க இப்படி சொல்றீங்க? இப்ப நானே சொன்னீங்க மகளுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு. அதுக்குள்ள என்னாச்சுக்கா? உன் மகளுக்கு தான் ஓட்டு போடுவோம். ஆனா எல்லாருக்கும் ரூபா தரும்போது நாங்க மட்டும் என்ன இழிச்சவையா? எங்களுக்கும் ரூபா வேணும். குடு ஷில்பா. ம், சரிக்கா. ஆமா, ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு ரூபா கொடுக்கா? என் மக முந்நூறு ரூபாய் தான்க்கா கொடுக்க சொன்னா. அப்படியா, முந்நூறு ரூபா தானா? அந்த கட்சியில இருந்து ஆயிரம் ரூபாய் தராவ, நீ என்னவோ முந்நூறு ரூபாங்க. என்னக்கா சொல்றிய, ஆயிரம் ரூபாய் தராவளா? எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. ஷில்பா, உனக்கு எப்படி ரூபா தருவாவ? நீ உன் மவளுக்கு தானே ஓட்டு போடுவா. அப்படியாக்கா, அப்ப நீங்க ரூபா வாங்கிட்டீங்களோ? இல்ல ஷில்பா, நாங்க எப்படி வாங்குவோம்? நாங்க உன் மவளுக்கு தானே ஓட்டு போடணும்னு இருக்கோம். அதனால யாருக்கிட்டுமே ரூபா வாங்கல. நீ ஏன் எப்படி தர மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் ஷில்பா? உன்னைய நம்பி தானே நாங்க இருக்கோம். ஆமா ஷில்பா, எங்க ஓட்டு சாமிக்கு தான்.
ஆனா ரூபாய தந்துடு. ஒரு வாட்டுக்கு முந்நூறு ரூபாய் கணக்கு பண்ணி எங்க வீட்டுல அஞ்சு வாட்டு வருது பாத்துக்க. அஞ்சு வாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துரு.
ஆமா ஷில்பா, எங்க வீட்ல மூணு ஓட்டு வருது பாத்துக்க. அப்புறம் என் மாமியார் இருக்காவ பத்தியா, அவியலுக்கு இங்கதான் ஓட்டு இருக்கு. மொத்தம் நாலு ஓட்டு. நாலு ஓட்டு கணக்கு பண்ணி ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் தந்துரு ஷில்பா. நாலு பேரும் உன் பிள்ளைக்கு தான் ஓட்டு போடுவோம். அப்படியாக்கா? ஆமா ஷில்பா, நாங்க வேற யாருக்கு ஓட்டு போட போறோம்? எங்க ஓட்டு குடுமிக்கு தான். சரிக்கா, நாங்க பணத்தை வாங்கிக்கங்க.
ரோசா பக்கா, இந்தாங்க ரூபா பிடிங்க.
தாச்சோமி, இந்த ரூபா எதுக்கு?
உங்களுடைய பொன்னான வாக்கை நீங்க எனக்கே செலுத்தணும். அதாவது குடுமி சின்னத்துக்கே உங்களோட ஓட்ட போடணும்னு சொல்ல வரேன். உங்க ஹஸ்பண்டையும் குடுமி சின்னத்துக்கே ஓட்டு போட சொல்லுங்கக்கா. என்னை எப்படியாவது வெற்றி பெற வச்சிருங்க, அதுக்காக தான் இந்த பணம்.
அப்படியா? ஓட்டுக்கு பணம் கொடுக்குறியோ?
ஆமாக்கா, முந்நூறு ரூபாய் ஒரு ஓட்டுக்கு கொடுத்துருக்கேன். எலெக்ஷன்ல நிக்கிற மத்தவி எல்லாம் நூறு ரூபாவோ நூத்தம்பது ரூபாவோ தான் கொடுக்குறாங்க. நான் மட்டும்தான் முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன்.
சாமி, எனக்கு பணம் வேண்டாம். எனக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தோணுதோ அவியலுக்கு போட போறேன். பணம் வாங்கிட்டு ஓட்டு போடக்க எனக்கு இஷ்டம் இல்ல.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? உங்க ஓட்ட அந்த ஓனர் ரவியை சொன்ன ஆளுக்கு போட போறீங்களோ? அந்த ஓனர் ரவியல் சரியான இவியல். அவிய காட்டுற ஆளுக்கெல்லாம் ஓட்டு போடாதங்க. இந்த சமூகத்துக்கு அவியலால ஒரு நல்லதும் நடக்காது. நான் அப்படி கிடையாது. உங்கள ஒருத்தி, உங்க ஊர்க்காரி, உங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும். யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்னு நான் விரல் நுனியில வச்சிருக்கேன். அதனால நான் கரெக்டா செய்வேன். நீங்க இந்த பணத்தை திருப்பிலாம் தர வேண்டாம். இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க. நல்லா யோசிங்க.
இல்ல இல்ல, எனக்கு இதுல இஷ்டம் இல்ல.
நீங்க நல்லா யோசிச்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பணம் வேண்டாம்னா என்கிட்ட கொண்டு வந்து தந்துருங்க. அது வரையும் நீங்களே வச்சுக்கோங்க. இந்த பணம் இப்போதைக்கு உங்களுக்கு தான். நல்லா யோசிங்க. நம்ம ஊர் முன்னேற்றத்தை பத்தி கொஞ்சம் யோசிங்க. உங்கள் ஒருவருக்காக முடிவு எடுக்காதீங்க, அந்த ஊருக்காக முடிவு எடுங்க. நான் வாரேன்.
சாமி, என்ன பணத்தை தந்துட்டு இப்படி பேசிட்டு போற? பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பணம் தந்த வீலுக்கா நான் ஓட்டு போடணும்? இல்ல இல்ல, அப்படிலாம் போட முடியாது. ஓட்டு போட்ட பிறகு கொண்டு தந்துருங்கன்னு இருக்கல, பிறகு கொண்டு போய் கையிலே கொடுத்துட்டு வந்துருவோம். எனக்கு யாருக்கு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு தான் என் ஓட்டை போடணும்.
எக்கா, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திர மாட்டியலே?
சே சே, அப்படிலாம் நாங்க செய்ய மாட்டோமா. பணத்தை வாங்கிட்டோம்னா நாங்க அதுல உறுதியா இருப்போம்.
எக்கா, சத்தியமா சொல்லுங்க, நீங்க குடுமி சின்னத்துக்கு தானே ஓட்டு போடுவீங்க?
ஆமாம்மா, சத்தியமா குடுமி சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
டீச்சர் அக்கா, நீங்க சொல்லுங்க, உங்களோட ஓட்டு யாருக்கு?
பயப்படாத சாமி, என்னோட ஓட்டம் குடுமிக்குதான். எனக்கு அந்த ஓனரை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஒரு அஞ்சு பைசா கூட வாடகையில இருந்து விட்டு கொடுக்கவே மாட்டாவ. அவியலுக்கு யாராவது ஓட்டு போடுவாங்களா? என்னோட ஓட்டு உனக்கு தான் சாமி.
எல்லாம் சிலுப்ப மாவுளே, எனக்கு ஓட்டுக்கு ரூபா பத்தாது, என்ன ஒரு ஆயிரம் ரூபா கொடு. இது எனக்கு போதும், கிழவனாருக்கு ஒரு ஆயிரம் ரூபா தந்துரு.
பாட்டி, ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய் தான் தர முடியும், அதுக்கு மேல தர முடியாது. இதுல தாத்தா ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி தர முடியும்? அது மட்டும் இல்லாம உங்க ஒரு ஆளுக்கு தந்தா எல்லாரும் என்னைய கேட்க மாட்டாங்களா? நான் இந்த விஷயத்துல மட்டும் நேர்மையா மட்டும்தான் நடந்துக்கிடுவேன். எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். முந்நூறு ரூபாய்னா முந்நூறு ரூபாய் தான், ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய் மட்டும்தான்.
பண்றதெல்லாம் தப்பான வேலை, இதுல நீ நேர்மையை பத்தி பேசுறியோ? நேர்மையா ஓட்டு வாங்குறதா இருந்தா ஒத்த பைசா கொடுக்காம ஓட்டு வாங்கி காட்டு, அதான் உன் திறமை. கிழவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னா ரொம்ப தான் பண்ணிக்கிறியா?
பாட்டி, ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய் மட்டும்தான் கொடுக்க முடியும். முடிஞ்சா வந்து ஓட்டு போடுங்க, இல்லைன்னா ரூபாயை தந்துட்டு போங்க.
கொடுத்த ரூபாயெல்லாம் திரும்ப தர முடியாது. இந்த ரூபாய் எனக்கு, கிழவனுக்கு ரூபாய வீட்டுல வந்து தா. அப்பதான் அவரு ஓட்டு போட வருவாரு, இல்லைன்னா ஓட்டு கிடையாது உனக்கு.
ஏ பாட்டி,
ஆயிரம் ரூபாய் என் புருஷன் ஓட்டு.
சை, இந்த பாட்டி வேற. எப்பா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கே ஓட்டு போட்டுருங்கப்பா.
ஆ சரிம்மா, கண்டிப்பா ஓட்டு போட்டுருவோம்.
சேகர், உங்க வீட்ல எல்லாரும் எனக்கு தானே ஓட்டு போடுவாங்க? ம் ஆமா சாமி. ம் சாரி சேகர், ஒரு ஆளோட ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய். உங்க வீட்ல மொத்தம் எத்தனை ஓட்டு சேகர்? ம் எங்க வீட்ல எங்க அக்கா ஓட்டு தவிர்த்து எல்லா ஓட்டும் உனக்கு தான் சாமி. ம் சாரி சேகர், உங்க அக்காவை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாருக்கும் சேர்த்து ரூபா தந்துரட்டுமா? வேண்டாம் சாமி, எனக்கு ரூபாலாம் வேண்டாம். என் ஃபேமிலில மொத்த பேரோட ஓட்டும் உனக்கு தான். நான் எப்படியாவது பேசி எடுத்து ஓட்டு போட வச்சிடுறேன் சாமி. நீ எனக்கு காசுலாம் தர வேண்டாம். இல்ல சேகர், உனக்கு ஒரு கை செலவுக்கு உதவும்ல. இருக்கட்டும் சாமி, நீ மத்த எல்லாருக்கும் கொடு, இது எனக்கு வேண்டாம். ம் சாரி சேகர், நான் வீடு வீடா போய் பணம் கொடுக்க போறேன். எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல நான் தான் ஜெயிக்கணும். நீ கண்டிப்பா ஜெயிப்ப சாமி.